வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் அரசு வழக்கறிஞராக பணியாற்றி வந்த ராமச்சந்திரமூர்த்தி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக நியமனம் செய்து அரசாணை வெளியிட்டது புதுச்சேரி அரசு. டெல்லி கார் குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு ரமா அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவன தலைவர் விக்கி என்கின்ற ராஜகணபதி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் அரசு வழக்கறிஞராக பணியாற்றி வந்த ராமச்சந்திரமூர்த்தி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக நியமனம் செய்து அரசாணை வெளியிட்டது புதுச்சேரி அரசு. புதுச்சேரி அரசின் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் அரசு வழக்கறிஞராக பணியாற்றி வந்த MV Ramachandramurthy அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக நியமனம் செய்து அரசாணை வெளியிட்டது. புதுச்சேரி அரசு மேலும் இந்த ஆணையை உடனடியாக அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளதை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக MV Ramachandramurthy பதவியேற்றுக் கொண்டார். மேலும் வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி அவர்கள் புதுச்சேரி நீதிமன்றத்தில் பெண் வன்கொடுமை, SC ST போன்ற வழக்குகளுக்கு அரசு வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். இதனைத் தொடர்ந்து சமீப காலமாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் அரசு வழக்கறிஞராகவும் பணியாற்றி வந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று புதுச்சேரி அரசு வழக்குகள் ராமச்சந்திரமூர்த்தி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக நியமனம் செய்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுவரை சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக பதவியை வகித்து வந்த மோகன்தாஸ் விடுவிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேங்கியுள்ள புதுச்சேரி பகுதி வழக்குகள் வெகு விரைவில் முடிவுக்கு வரும் என்று தெரியவந்துள்ளது. புதுச்சேரி ஆளும் NR Congress BJP அரசாங்கம் மின்துறையை தனியார் மயமாக்கி புதுச்சேரி மக்களை வஞ்சித்து வருகின்றது. ப்ரீபெய்ட் டிஜிட்டல் மீட்டர் பொருத்தும் வேலைகளை மின்துறை ஊழியர்கள் தொடங்கியுள்ளனர். புதுச்சேரி மக்களை மின்கட்டண உயர்வு என்கின்ற பெயரில் அடிக்கடி உயர்த்தி மக்களின் வயிற்றில் அடிக்கின்றனர். தற்போது ப்ரீபெய்டு டிஜிட்டல் மீட்டர் பொருத்தி மக்களை மேலும் மேலும் வஞ்சிக்க துடிக்கின்றனர். எனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தட்டாஞ்சாவடி காமராஜர் நகர் லாஸ்பேட்டை காலாப்பட்டு தொகுதி குழு சார்பில் பாக்குமுடையான்பட்டு தாகூர் நகர் சந்திப்பில் ப்ரீபெய்ட் டிஜிட்டல் மீட்டர் பொருத்துவதற்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில முழு உறுப்பினர் ப. முருகன் தலைமை தாங்கினார். காமராஜர் நகர் தொகுதி துணை செயலாளர் தயாளன், லாஸ்பேட்டை தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், மாநில பொருளாளர் சுப்பையா, தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் எழிலன், மாநில குழு உறுப்பினர்கள் செல்வம், ஹேமலதா, மோத்திலால், பாலகிருஷ்ணன், முருகன் மற்றும் தட்டாஞ்சாவடி காமராஜர் நகர், லாஸ்பேட்டை காலாப்பட்டு தொகுதி குழுவுடைய நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நேருநகர் சகாயமாதா பாடசாலை வீதி இணைப்பு பகுதியில் புதுச்சேரி நகராட்சி மூலம் அங்கன்வாடி மைய கட்டிடம் கட்டுவதற்காக இடம் தேர்வு செய்யப்பட்டு அவ்விடத்தில் கட்டுமான பணிகள் நடைபெறுவதற்காக உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் பழனி ராஜா மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் அப்பகுதியை சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி GN பாளையத்தை சேர்ந்த நபர் ஒருவர் இணையதளம் மூலமாக வர்த்தகம் செய்வது பற்றி யூடியூபில் பல்வேறு வீடியோக்களை பார்த்து அதன் மூலம் வர்த்தகம் செய்யலாம் என எண்ணி இணைய வழி மோசடிக்காரர்களின் வலைவீச்சில் சிக்கி உண்மையாகவே உள்ளது போல போலியான செயல்களை பகிர்ந்து அதன் மூலம் அவரை வர்த்தகம் செய்ய முன்மொழிகின்றார். இணைய வழி மோசடிக்காரர்கள் என்ற வாட்ஸ்அப் குழுவில் அடையாளம் தெரியாத ஒருவர் இவரை சேர்த்து வர்த்தகத்தில் முதலீடு செய்வது பற்றி கற்பித்து உண்மையான ட்ரேடிங் அனுபவம் இல்லாமல் ஒரு வர்த்தகத்திற்கு ஒரு டிமேட் அக்கவுண்ட் தேவை என்பதை தெரியாமல் மோசடிக்காரர்கள் சொல்லியபடி வெவ்வேறு வங்கி கணக்கில் பணத்தினை முதலீடு செய்துள்ளார். புகார்தாரர் ரூபாய் 2,49,50,357 தொகையை வர்த்தகத்திற்காக நம்பி முதலீடு செய்து பின்னர் அவர் சம்பாதித்தார் என்று ரூபாய் 12,50,00,000 அதே செயலில் காட்டியது. அந்த பணத்தை ஆவலோடு எடுக்க நினைக்கும் போது எடுக்க முடியவில்லை. அதன் பின்பு அவர் மோசடி செய்பவரால் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். பிறகு இணையவழி காவல் நிலையத்தில் வந்து அவர் புகார் அளித்துள்ளார். எனவே பொதுமக்கள் யாரும் இதுபோன்ற போலியான வர்த்தக செயலிகளிலும் இணையவழி மோசடிக்காரர்கள் உருவாக்கிய செயலிகளிலும் பணம் சம்பாதிக்கும் ஆசையில் வர்த்தகத்தில் அது பற்றி புரிதல் இல்லாமல் எந்த கணக்குகளிலும் முதலீடு செய்ய வேண்டாம் என்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் வரும் ஷேர் மார்க்கெட்டிங், ட்ரேடிங் விளம்பரங்களை நம்ப வேண்டாம். மேலும் SEBI அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனி இணையதளம் மூலம் உங்களுடைய டிமேட் அக்கவுண்ட் மூலமாக ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று AI boot மூலம் பங்குகள் வாங்க விற்க AI boot மூலம் வாங்குங்கள் என்று விளம்பரப்படுத்தினால் அதையும் நம்ப வேண்டாம். எந்த இணையதளத்தில் யாவது SEBI அங்கீகரிக்கப்படாத மற்றும் டிமேட் அக்கவுண்ட் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் செய்து தருகிறோம் என்று கூறினால் அதை முற்றிலுமாக நம்ப வேண்டாம் என்றும் புதுச்சேரி இணையவழி காவல் நிலையம் புதுச்சேரி பொதுமக்களை எச்சரிக்கிறது. டெல்லி கார் குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு ரமா அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவன தலைவர் விக்கி என்கின்ற ராஜகணபதி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார். டெல்லியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கார் குண்டு வெடித்ததில் 10க்கும் மேற்பட்ட நபர்கள் பலியாகினர். இதற்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய கண்டனம் எழுந்து வரும் நிலையில் குண்டு வெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு பல்வேறு அமைப்பினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரியில் ரமா அறக்கட்டளை சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு அண்ணா சிலையருகே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதன் நிறுவன தலைவர் விக்கி என்கின்ற ராஜகணபதி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள் என அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் அரசு வழக்கறிஞராக பணியாற்றி வந்த ராமச்சந்திரமூர்த்தி அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதுச்சேரி அரசு வழக்கறிஞராக நியமனம் செய்து அரசாணை வெளியிட்டது புதுச்சேரி அரசு. டெல்லி கார் குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு ரமா அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவன தலைவர் விக்கி என்கின்ற ராஜகணபதி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.